அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு தமிழ்நாடு மின்சார வாரிய இணையதளத்துல ஒரு மின் இணைப்புக்கு ஒப்புதல் கடிதத்துடன் கூடிய பெயர் மாற்றத்தை ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்களால் பதிவு செய்யப்பட்ட ஆவணத்தை கொண்டு எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு பார்க்க போறோம். முதல்ல இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவைன்னு பார்த்துடலாம். TNEB connection online application of name transfer with consent letter. தேவையான டாக்குமெண்ட் என்னன்னு பார்த்தோம்னா, address proof of applicant or applicants. விண்ணப்பதாரர் ஒருவராயிருந்தா அவருடைய அட்ரஸ் ப்ரூஃப், ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களா இருந்தா அவங்களுடைய address proof, sale deed, settlement deed, partition deed, gift deed, property tax. இந்த டாக்குமெண்ட்டுங்கள்ல ஏதாவது ஒரு document. Form 2 consent letter from transferor, அதாவது விற்றவருடைய அனுமதியோட இந்த மின் இணைப்பு பெயர் மாற்றத்தை விண்ணப்பிக்கிறது, அதுக்கான ஃபார்ம் 2. ஃபார்ம் 4 அண்டர்டேக்கிங், அதாவது அந்த இடத்தை வாங்கியவர்கள் மின் இணைப்பு கனெக்ஷனை அவங்க பெயர்ல மாத்திக்கிறதுக்கான விண்ணப்பம். Form 5 consent letter from co owners, அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட நபரா இருக்கிறதுனால கோ ஓனர்ஸோட கன்சென்ட் லெட்டரும் இதுக்கு தேவை. அப்ளிகன்ட்டுடைய மொபைல் நம்பர் ஓடிபிக்காக தேவைப்படும். அது தவிர்த்து அப்ளிகன்ட்டுடைய இமெயில் ஐடி. தேவையான டாக்குமெண்ட் என்னன்னு பார்த்துட்டோம். அடுத்து எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஆன்லைன்ல TNEBன்னு சர்ச் கொடுத்தீங்கன்னா வரக்கூடிய ரிசல்ட்டில் டேங்க் கோ ஆன்லைன் பேமெண்ட்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த பேஜில் நீங்க லாகின் பண்ணி ஆன்லைன்ல EB bill pay பண்ணலாம். ஆனால் நாம name transfer பண்ண போறதுனால மெயின் பேஜுக்கு போகிறோம். இந்த இடத்துல ஆன்லைன் சர்வீசஸ் செலக்ட் பண்ணீங்கன்னா எக்ஸிஸ்டிங் சர்வீஸ் கனெக்ஷன்ல LT name transfer ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த பேஜில் அப்ளிகன்ட்டுடைய மொபைல் நம்பரும் மெயில் ஐடியும் கொடுத்து ஜென்ரேட் OTP கொடுங்க. வரக்கூடிய OTPயை போட்டு வெரிஃபை பண்ணிக்கோங்க. வந்த OTP இங்க போட்டு வேலிடேட் OTP கொடுக்குறேன். இன்னைக்கான தேதியும் நேரமும் மேல டிஸ்பிளே ஆகிறத நீங்க பார்க்கலாம். கைட்லைன்ஸ்ல பாத்தீங்கன்னா என்னென்ன காரணத்துக்காக name transfer அப்ளை பண்ணலாம்னு போட்டிருக்காங்க. அதுல முக்கியமா 3 காரணத்தை பார்க்கலாம். 1, due to sale, partition, settlement, gift with consent letter. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அந்த ஆப்ஷனை தான். ரெண்டாவது, due to sale, partition, settlement, gift without consent letter. இந்த ஆப்ஷனை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இது தவிர்த்து டியூ டு டெத் இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கு. நம்ம இந்த ஆப்ஷனை ஃபியூச்சர்ல பார்க்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் டாக்குமெண்ட் டீடைல்ஸ்லாம் இருக்கு. இங்க பாருங்க, due to sale, partition, settlement, gift with consent லெட்டர்ன்ற ஹெட்டிங்ல form 2, form 4 இது ரெண்டும் இருக்கு. இது தவிர்த்து கீழே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும். இந்த டாக்குமெண்ட் எல்லாம் நான் ஆல்ரெடி ஸ்கேன் பண்ணி வச்சிருக்கேன். இங்க பாத்தீங்கன்னா தெரியும். நம்ம அப்ளை பண்ண போற ப்ராப்பர்ட்டி வந்து ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டின்றதுனால ரெண்டு நபர்களுடைய அட்ரஸ் ப்ரூஃபுக்கு ரெண்டு நபருடைய ஆதார வச்சிருக்கேன். கன்சென்ட் லெட்டரோட நம்ம அப்ளை பண்ண போறோம்ன்றதுனால ஃபார்ம் 2 வச்சிருக்கேன். அண்டர்டேக்கிங்காக ஃபார்ம் 4 வச்சிருக்கேன். கோ ஓனர்ஸோடைய consent letter ரெண்டு பேரோடதும் ஸ்கேன் பண்ணி வச்சிருக்கேன். அப்லோட் பண்றதுக்காக செட்டில்மெண்ட் டீடும் ஸ்கேன் பண்ணி வச்சிருக்கேன். சரி, இதை எப்படி அப்ளை பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த பேஜில் எந்த மின் இணைப்புக்கு பெயர் மாற்றத்தை விண்ணப்பிக்க போறோமோ அந்த மின் இணைப்புக்கான ஏரியா கோடோட டைப் பண்ணி என்ட்ரு கொடுங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தற்போதுள்ள கன்சியூமருடைய டீட்டெயில்ஸ் டிஸ்பிளே ஆகுது. யார் பேர்ல மாத்த போறோமோ அவங்களுடைய டீட்டெயில்ஸை கீழே ஃபில்அப் பண்ணணும். இந்த இடத்துல தொடர்பு முகவரி, விண்ணப்ப முகவரி ரெண்டும் ஒன்றான்னு கேட்கறாங்க. ரெண்டும் ஒன்னா இருந்தா எஸ் கொடுங்க. சப்போஸ் ரெண்டும் வெவ்வேறையா இருந்தா நோ கொடுத்துருங்க. விண்ணப்பதாரருடைய முகவரியும் மின் இணைப்பு பெயர் மாற்றப்பட வேண்டிய முகவரியும் வெவ்வேறுன்றதுனால நான் நோ கொடுத்துட்றேன்.
அது ரெண்டும் ஒன்னா இருந்தா நீங்க எஸ் கொடுங்க. இந்த இடத்துல EB connection என்ன முகவரியில இருக்கோ அந்த முகவரியை போடுங்க. கம்யூனிகேஷன் அட்ரஸ்ன்ற இடத்துல அப்ளிகேண்டுடைய முகவரியை போடுங்க. அடுத்து விண்ணப்பதாரர்களுடைய விவரங்களை பார்க்கலாம். பெயர் பரிமாற்றத்திற்கான காரணம், இது நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். 3 காரணத்துக்காக பெயர் பரிமாற்றம் செய்யலாம்னு சொல்லியிருந்தாங்க. அதுல எந்த காரணத்துக்காக நீங்க பெயர் பரிமாற்றம் செய்யறீங்கன்னு கேக்குறாங்க. நாம due to sale with consent லெட்டர்ன்ற ஆப்ஷன்ல இன்னைக்கு பார்க்க போறோம். அதனால அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து உரிமையாளர் விவரத்துல இந்த இடத்துக்கான ஓனர் ஒரு நபரா ஒன்றுக்கும் மேற்பட்டவரான்னு கேக்குறாங்க. இந்த இடத்துக்கான ஓனர் 2 பேருன்றதுனால ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். அந்த 2 பேருடைய பேரையும் இங்க நான் டைப் பண்ணிக்கிறேன். நீங்க என்ன டைப் ஆஃப் அப்ளிகேஷன் யூஸ் பண்ண போறீங்களோ அதுக்கேத்த மாதிரி நீங்க நேம் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து கோ ஓனர்ஸ் டீடைல்ஸ்ல ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டியில இருக்கக்கூடிய ஓனர் டீடைல்ஸை இங்க ஆட் பண்ணிக்கோங்க. அவங்களுடைய name, father name, email address, mobile number, இந்த 2 பேருக்குமே ஆட் பண்ணிக்கலாம். கடைசியா ஆவண பதிவேற்றம். என்னென்ன ஆவணம் எல்லாம் நம்ம பதிவேற்றம் செய்ய போறோமோ அந்த ஆவணம் எல்லாம் PDF ஃபைல்ல இருக்கணும். அதுவும் 3 MB file சைஸுக்குள்ள இருக்கணும். ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் இருந்ததுன்னா நீங்க டைரக்டா இந்த இடத்துல ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்னு செலக்ட் பண்ணி அப்லோட் பண்ணிக்கலாம். நாம ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் இல்லாம அதர் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண போறதுனால any one of the document listed பெலோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து செட்டில்மெண்ட் ப்ராப்பர்ட்டின்றதுனால கிஃப்ட் செட்டில்மெண்ட்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிட்டு ப்ரௌஸ் கொடுத்து ஸ்கேன் பண்ணி வச்சிருக்கக்கூடிய செட்டில்மெண்ட் டீடை ஓப்பன் கொடுத்து அப்லோட் பண்ணிக்கிறேன். அப்ளிகேண்ட்டுடைய ஐடி ப்ரூஃப், இங்க அப்ளிகன்ட்ஸ் 2 பேர் இருக்கிறதுனால 2 பேருடைய ப்ரூஃபையும் ஒரே ஃபைலா ஸ்கேன் பண்ணிக்கிட்டு அந்த ஃபைலை செலக்ட் பண்ணி அப்லோட் பண்றேன். அடுத்து ஃபார்ம் 4, இதே போல ஒவ்வொரு ஃபார்மையும் அப்லோட் பண்ணிட வேண்டியதுதான்.
ரெக்வயர்ட் டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணியாச்சு. கடைசியா ப்ரொசீட் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எரர் மெசேஜ் வந்திருக்கு. Enter valid name, the name should not have numerals and special characters சொல்றாங்க. அதாவது அந்த பேர் வந்து நம்பர் இல்லாம ஸ்பெஷல் கேரக்டர் இல்லாம இருக்கணும்னு சொல்றாங்க. நான் அப்ளிகன்ட்ஸ் நேம் ஃபீல்டுல ரெண்டு பேரோட பேருக்கு நடுவுல அண்ட் சிம்பிள் போட்டு இருந்ததுனால எரர் சிம்பிள் வந்திருக்கு. அந்த சிம்பிளை ரிமூவ் பண்ணிட்டு ப்ரொசீட் கொடுக்குறேன். எரர் ஃபீல்டு எதுன்னு இந்த இடத்துல ஐடென்டிஃபிகேஷன் காட்டுது. நான் அந்த அண்ட் சிம்பிள் ரிமூவ் பண்ணிட்டேன். அடுத்து ப்ரொசீட் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை வந்து தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் கொடுத்துருக்காங்க. இதை படிச்சு பார்த்துட்டு I hereby accept terms and condition given அபோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. இங்க பாத்தீங்கன்னா அப்ளிகன்ட்டுடைய டீட்டெயில்ஸ்லாம் டிஸ்பிளே ஆகுது. அப்படியே கீழே ஸ்க்ரால் பண்ணிட்டு வந்தா நாம அப்லோட் பண்ண டாக்குமெண்ட் டீட்டெயில்ஸும் இங்கே டிஸ்பிளே ஆகுது. அதுக்கு அடுத்தாப்புல நம்ம எவ்வளோ பே பண்ணணும்ன்றது இங்க காமிக்கிறாங்க. மொத்தம் 761 ரூபா பே பண்ணணும். பேன்ற பட்டனை கிளிக் பண்ணி பேமெண்ட் ஆப்ஷனுக்குள்ள போயிட்டு பே பண்ண வேண்டியதுதான். அப்படி கீழே ஸ்க்ரால் டவுன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா என்ன மோட் ஆஃப் பேமெண்ட்ல நீங்க பே பண்ண போறீங்களோ அந்த மோட் ஆஃப் பேமெண்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் யூபிஐ மோடுன்றத செலக்ட் பண்ணிக்கிட்டு QR கோடை ஸ்கேன் பண்ணி பே பண்றேன். டிரான்சாக்ஷன் சக்சஸ்ஃபுல் ஆயிடுச்சு. அடுத்து வியூ ஆர் டவுன்லோட் ரெசிப்ட்ன்ற பட்டனை கிளிக் பண்ணி ரெசிப்டை டவுன்லோட் பண்ணிக்கிறேன். கீழவே click here to download acknowledgement for the application ஆப்ஷனை செலக்ட் பண்ணி அக்னாலஜ்மெண்ட்டையும் டவுன்லோட் பண்ணிக்கிறேன். name transfer அப்ளை பண்ணதுக்கான அக்னாலஜ்மெண்ட் ஓப்பன் ஆயிடுச்சு. இதை சேவ் ஐக்கானை கிளிக் பண்ணி டெஸ்க்டாப் செலக்ட் பண்ணி சேவ் கொடுத்துட்றேன். அடுத்து இதுக்கான அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணணும். அதை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். கூகுள் சர்ச் என்ஜின்ல TNEB application ஸ்டேட்டஸ்னு சர்ச் கொடுத்து வந்திருக்கக்கூடிய சர்ச் ரிசல்ட்ல டேங்க்டு கோ அப்ளிகேஷன் போர்ட்டல்ன்ற லிங்கை செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த பேஜில் அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ் நம்பர் அல்லது அப்ளிகேண்டுடைய மொபைல் நம்பர், இது ரெண்டுத்துல எதை போட போறோமோ அதை செலக்ட் பண்ணிக்கிட்டு சப்மிட் கொடுக்கணும். நான் இந்த இடத்துல அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ் நம்பரை போட்டு சப்மிட் கொடுக்குறேன்.
அப்ளை பண்ணதுக்கான ஸ்டேட்டஸ் பார்த்துட்டோம். அடுத்து அப்ளிகேஷனை பிரிண்ட் அவுட் எடுக்கணும். அதுக்கு ஸ்டேட்டஸ் மெனுவில் போயிட்டு பிரிண்ட் அப்ளிகேஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ் நம்பரை டைப் பண்ணி சப்மிட் கொடுங்க. நேம் டிரான்ஸ்ஃபருக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் இங்க டிஸ்பிளே ஆகுது. கீழவே விதிமுறைகளும் நிபந்தனைகளும் இருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா பிரிண்ட்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி இந்த அப்ளிகேஷனை பிரிண்ட் பண்ணிக்கலாம். நான் இதை சேவ் ஆஸ் பிடிஎஃப்னு கொடுத்து இந்த அப்ளிகேஷனை பிடிஎஃபா சேவ் பண்ணிக்கிறேன். கடைசியா சேவ் பண்ணியிருக்கக்கூடிய அப்ளிகேஷனை பிரிண்ட் அவுட் எடுத்து அதில் அப்ளிகேண்ட் சைன் பண்ணி அது கூட சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டும் பணம் பே பண்ணதுக்கான ரசீதையும் அட்டாச் பண்ணி EB ஆஃபீஸில் எடுத்துன்னு போயிட்டு சப்மிட் பண்ணுங்க. ஓகே கைஸ், இன்னைக்கு தமிழ்நாடு மின்சார வாரிய இணையதளத்துல ஒரு ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டிக்கு ஒப்புதல் கடிதத்துடன் கூடிய மின் இணைப்பு பெயர் பரிமாற்றத்துக்கான விண்ணப்பத்தை எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பத்தின உங்க கமெண்ட்ஸ் எழுதுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you guys.